Rajapalayam அருகே வாகைக்குளம் கண்மாய்க்கு செல்லும் ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு வாகைக்குளம் பட்டியில் தண்ணீர் புகுந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், எப்போது இந்த உடைப்பு ஏற்பட்டது? இதுவரைக்கும் எவ்வளவு தண்ணீர் வெளியாகி இருக்கும்? சரி செய்யும் பணிகள் எந்த அளவுல நடந்துட்டு இருக்கு?
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பகுதியில் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு முழுவதும் மிதமான மழை பெய்து வந்தது. குறிப்பாக ராஜபாளையத்தில் பார்த்தீங்கன்னா 82 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை வந்து தற்போது பதிவாகியுள்ளது. இந்த பகுதியில் சத்திரப்பட்டி ரோட்டில் உள்ள வாகைக்குளம் கண்மாய், இந்த கண்மாயிலிருந்து அதிக அளவு தண்ணீர் வந்து கண்மாய் மழை பெய்ததன் காரணமாக கண்மாய்க்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரித்து கண்மாயிலிருந்து வெளியேறக்கூடிய நீரின் அளவு அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக அந்த வாகைக்குளம் கண்மாய் அருகில் உள்ள வாகைக்குளம் பட்டி என்ற பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் காலனி, பிள்ளையார் கோவில் தெரு உள்ளிட்ட வீடுகளுக்குள் மற்றும் தெருப்பகுதிகளில் அளவுக்கு அதிகமான நீர், கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு வந்து நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடியது. தொடர்ந்து வந்து அதிகாரிகள் யாருமே காலையிலிருந்து அந்த பகுதிக்கு வராத காரணத்தினால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து லோக்கலில் இருக்கக்கூடிய உள்ளூர் அதிகாரிகள் அனைவரும் இணைந்து வட்டாட்சியர் உத்தரவின் பேரில் அந்த பகுதியில் 2க்கும் மேற்பட்ட பொக்லைன்களை கொண்டு அந்த வரக்கூடிய தண்ணீரை மடைமாற்றும் வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து நீரின் அளவு வந்து தேங்கியுள்ள நீரின் அளவு படிப்படியாக குறைந்து வருகிறது. இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. வாகைக்குளம்பட்டி தொடர்ந்து இயல்பு நிலைக்கு, அதாவது நேற்று இரவு இருந்த இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. மேலும் இன்று இரவும் மழை பெய்யும், இன்று பகலும் மழை பெய்யும் வாய்ப்புள்ளது என்று வானிலை அறிவிக்க மையம் அறிவித்துள்ளதால் தொடர்ந்து அந்த பகுதியில் அதிக அளவு வருவாய்த்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இனி வரக்கூடிய காலங்களிலும் இன்றோ நாளையோ மழை பெய்தாலும் நீர் வந்தாலும் அதை உடனடியாக வெளியேற்றுவதற்கான வசதிகள் தற்போது செய்யப்பட்டு வருகிறது.
நன்றி மணிகண்டன், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.